பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, எங்க மக்களை நீங்க பசி பஞ்சத்துல இருந்து காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றி மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் பொழுது உடனே அவர் சொல்றாரு, ஹெர்பர்ட் ஹூவர் சொல்றாரு, No no mister prime minister, நீங்க நன்றி சொல்லக்கூடாது, நீங்க செஞ்ச உதவியைத்தான் நான் உங்களுக்கு திருப்பி செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வார். இவர் என்ன அப்படின்னே தெரியாம முழிப்பாரு. உங்களுக்கு கவனம் இருக்கா, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட 2 இளைஞர்கள் உதவி கேட்டு வந்தாங்க, ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக உதவி கேட்டு வந்தாங்க இல்லையா, அந்த இளைஞன்ல ஒருத்தன் தான் நானு. அந்த நீங்க வந்து பணம் கூட வாங்கிக்காம அந்த பணத்தை எங்களுடைய படிப்புக்காக செலவழிச்சிங்க, அரங்கத்துக்கான வாடகை எல்லாம் கூட கட்டினீங்க, அந்த உதவியைத்தான் நான் இப்ப திருப்பி செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்பர்ட் ஹூவர் வந்து சொல்றார். சொன்ன உடனே இவருக்கு அப்படியே ரொம்ப நெகிழ்ச்சி ஆகி போயிடுது. அதாவது காலம் யாரை எங்க வைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது இல்லையா. நான் காலப்போக்குல